அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இல்லாத ஒரு அதிசயமான கோவில் தாங்க சிவன்மலை அப்படின்னு சொல்லலாம். இந்த சிவன்மலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த சிவன்மலையில் அறுபடை வீடுகளில் இல்லாத அப்படி என்ன ஒரு அதிசயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலில் ஒரு உத்தரவு பெட்டி ஒன்று இருக்குங்க. அந்த உத்தரவு பெட்டியில் ஒரு பொருளை வைப்பாங்க. அந்த பொருள் சாதாரணமாக வைக்க முடியாது. அந்த முருகப்பெருமானே வந்து கனவில் உணர்த்துவார். அந்த பொருள் தான் அந்த பெட்டிக்குள்ளே வைப்பாங்க. அந்த பொருளானது இந்த உலகத்தில் இதுதான் நடக்க போகுது அடுத்தது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறியாகவும், அது நடப்பதை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு விதமாகவும் தாங்க அந்த பெட்டிக்குள்ளே வைக்கக்கூடிய பொருள் பார்க்கப்படுது. இந்த பொருள் எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது யாருக்குமே தெரியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு ஒரு கால வரம்பே கிடையாதுங்க. அந்த பெட்டிக்குள்ளே வைக்கக்கூடிய பொருள் அடுத்த நாளை கூட மாறலாம், அல்லது 2 மாதம் ஆகலாம், 3 மாதம் ஆகலாம். அப்படி கால வரையறையின்றி அந்த பொருள் அந்த பெட்டிக்குள்ளே வைப்பாங்க. இந்த பொருளானது கண்டிப்பாக இந்த உலக மக்களுக்கு ஒரு அறிகுறியாகவும் எச்சரிக்கையாகவும் ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லக்கூடியதாகவும் இருக்கும். உலகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை சொல்லக்கூடியதாக இந்த பொருள் இருக்கும் அப்படின்னு மிக பெரும் நம்பிக்கை இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அது நடந்துக்கிட்டும் இருக்குது. அதற்கு உதாரணமாகவும் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிக பெரும் அதிசயத்தை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய கோவில். இந்த கோவிலில் இந்த பெட்டி மட்டும் அதிசயம் கிடையாதுங்க. ஏராளமான பிரமிப்பான விஷயங்கள் இன்றைக்கும் இருக்குது. அது எல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். அப்படி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிவன்மலை கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுருங்க. மேலும் 3 முறை பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. அதற்கு நாங்கள் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நாம் ஒரு ஜோதிடர்கிட்ட போய் பார்க்குறோம். அந்த ஜோதிடர்கிட்ட இருந்து சரியான ஒரு பரிகார முறைகளும் சரியான தகவல்களும் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான தீர்வு காண முடியும். அப்படி நீங்கள் பார்த்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கல, மேலும் மேலும் நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், கடன் பிரச்சனையாக இருக்கேன், என் வாழ்க்கையில் ஏன் இந்த மாதிரியான எதிர்மறையான விஷயம்லாம் நடக்குதுன்னு தெரியல அப்படின்னு புலம்புறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு சொல்வாங்க.
சரி, நாம் இப்போது சிவன்மலை ஆண்டவர் கோவிலை பற்றி பார்த்துட்ருக்குங்க. இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவமும் கந்தரும் வேறல்ல அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக இந்த மலை தான் இந்த சிவன்மலை அப்படின்னு சொல்லலாம். மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம், உத்தரவு, காரணப்பொருள் என பல்வேறு சிறப்பு பொருந்திய இந்த சிவன்மலை புராண சிறப்பும் வரலாறு சிறப்பும் மிகுந்த கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மலையானது சிவபெருமான் இமயமலையை வில்லாக வளைத்து அசுரர்களை அழிக்க முற்பட்டாராம். அப்போ அந்த முற்பட்ட போது அதிலிருந்து விழுந்த ஒரு சிறு துண்டு தான் இந்த சிவன்மலை அப்படின்னும், ஆஞ்சநேயர் சஞ்சீவி பர்வதத்தை எடுத்து செல்லும் போது அதிலிருந்து உயர்ந்த மூலிகைகள் விழுந்து விழுந்து நிறைந்த இந்த மாமலை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த மலையிலிருந்து ஒரு விழுந்த ஒரு சிறு துண்டு அப்படின்னு சொல்லும்போது விட அந்த இங்கு மூலிகைகள் நிறைந்த இடம் அப்படின்னு சொல்வது மிகவும் முக்கியமானதாகவும் பார்க்கப்படுது. குறிப்பாக இந்த சிவன்மலை கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த கோவிலில் 496 படிக்கட்டுகளை கொண்ட ஒரு மலை கோவில் அப்படின்னு சொல்கிறதால இந்த படிக்கட்டுகளை கடந்து நம்ம போகணுங்க. கடல் மட்டத்தில் இருந்து 400 அடி உயரத்தில் கோவில் அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த கோவிலுக்கு வாகனங்கள் வந்து செல்லவும் ரொம்பவே சிறப்பான மலைப்பாதை அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் மிகவும் பழமை வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்லலாம். பழமை வாய்ந்த அப்படின்னு சொல்லும் போதே அதோடைய சிறப்பு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பழமையான கோவில்களில் கண்டிப்பாக மிக பெரும் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் இன்றைக்கும் இதை எப்படிப்பா அந்த காலத்தில் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கிற வகையில் கட்டியிருப்பாங்க. அதில் நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்படி இந்த சிவன் மலையில் ஒருத்தங்களுக்கு காய்ச்சல் வந்துச்சு அப்படின்னா வச்சுக்கோங்க. காய்ச்சல் வந்துச்சு அப்படின்னா நாம் அங்கே இருக்கக்கூடிய ஜூரகேஸ்வரருக்காக மிளகு ரசம் வைத்து அங்கே நாம் அங்கேயே வந்து அவருடைய வழிபாடை செய்துட்டு அந்த ரசத்தில் சாதம் உண்ணும்போது அந்த காய்ச்சல்லாம் பறந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எப்படி உத்தரவு பெட்டியை இன்றைக்கும் பிரமிப்பாக பார்த்துட்ருக்கோமோ அதே போல தான் இந்த ஒரு விஷயமும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் நம்ம அறுபடை வீடுகளுக்கும் போயிருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களும் போகலை அப்படின்னு சொல்கிறவங்களும் கூட கண்டிப்பாக இந்த சிவன்மலை கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த சுப்பிரமணியரால் மிக பெரும் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் அப்படி போயிருக்கீங்க, இந்த கோவில் பற்றி மேலும் உங்களுக்கு தகவல்கள் தெரியும், உங்கள் வாழ்க்கையிலையும் அதிசயங்களை நிகழ்த்தி இருக்கார் இந்த முருகப்பெருமான் அப்படின்னாலோ, அல்லது இங்கே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருளை நானும் பார்த்துருக்கிறேன், மேலும் இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வைத்திருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தகவல்கள் தெரியுது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க.
இந்த மலையானது முதல் யுகத்துல பொன்மலையா இருந்ததாங்க. இரண்டாவது யுகத்துல வெள்ளி மலையா இருந்ததாம். மூன்றாவது யுகத்துல செம்பு மலையா இருந்ததாம். கலியுகத்துல தான் இப்போ கல்மலையாகவும் ஆதலால அந்த படி மாறுவதால இது காமரூப ஜோதிகிரி அப்படின்னும் ஆன்றோர்களால சொல்லப்பட்டிருக்குங்க. இது மட்டும் இல்லாம இந்த மலையில உமையம்மை தவம் புரிந்து வந்ததால சக்தி சிவமலை அப்படின்னும் அழைக்கப்படுது. அதாவது நிறைய பேர் இருக்கு, பல்வேறு பெயர்கள் கொண்டு அழைக்கப்படக்கூடிய மலை இந்த கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த மலைக்கு பின்புறம் 4 கிலோமீட்டர் தொலைவில் பட்டாளியூர் அப்படின்னு ஒரு தலம் இருக்குங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானின் புதல்வரே மூலஸ்தானத்தில் ஸ்ரீ சிவாசலபதி அப்படின்னும் திருநாமத்தோடு ஸ்ரீ வள்ளி அம்மையுடன் காட்சி தராங்க. வள்ளி தேவசேனா அம்பாள் சன்னதி தனியாக அமைக்கப்பட்டிருக்குங்க. உற்சவர் கல்யாண கோலத்துல வள்ளி தேவசேனா உடனுரை இங்கு சுப்பிரமணியராக காட்சி கொடுக்கிறாரு. மகா மண்டபத்துல ஸ்ரீ நடராஜர், ஸ்ரீ சிவகாமி அம்மன் சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்குங்க. உற்சவ கல்யாண கோலத்துல இங்கு அமைத்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம். பள்ளி அறை அருகில உற்சவ மூர்த்திகள் சன்னதியும் இருக்குங்க. இது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல நிறைய சன்னதிகள் பார்க்கும்போது அந்த பழமையை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். இது மட்டும் இல்லாம தென்புறம் தட்சிணாமூர்த்தி சன்னதியும் இருக்கு. தென்மேற்கு திசையில கன்னிமூல கணபதி, வடமேற்குல ஞான தண்டாயுதபாணி சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு மிகவும் பிரமிப்பை ஏற்படுத்தும் வகையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த பெட்டியில பொருள் வைக்கிறாங்க பொருள் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்களே, அப்படி இந்த பொருள் அந்த பெட்டியில எந்த பொருள்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பொருள் வச்சுருக்காங்க. குறிப்பாக மஞ்சள் வைத்து பூஜை செய்திருக்காங்க. அப்போது மஞ்சள் விலை அதிகமாக உயர்ந்திருக்கு. அதே போல் மிதிவண்டி வைத்து பூஜை செய்த பொழுது அதனுடைய உபயோகம் குறைந்து போயிருக்கு. தண்ணீர் வைத்து பூஜை செய்த போது சுனாமி வந்திருக்கு. மண் வைத்து பூஜை செய்த போது பூமியினுடைய விலை உயர்ந்திருக்கு. பல்வேறு பொருட்கள் மூலமாக பல நன்மைகளையும் தீமைகளையும் இப்படி ஏற்படுத்தி அதை முன்னரே உணர்த்துபவதா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கம் வைத்து பூஜை செய்த போதுதான் தங்கத்தினுடைய விலை கட்டுக்கடங்காம போனது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி குறிப்பால நிறைய விஷயங்களை அந்த சிவன்மலை ஆண்டவர் உணர்த்தி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் கந்தசஷ்டி திருவிழா, தைப்பூச திருவிழா உள்ளிட்ட உற்சவங்கள் ரொம்ப சிறப்பாக நடக்கும். இந்த முருகப்பெருமான் அடிவாரத்தில் அருள் புரியக்கூடிய நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோவிலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறாரு. இந்த வகையாக அனைத்து சிறப்பு வாய்ந்த ஸ்தலங்களால் பக்தர்களும் இங்கு வந்து வழிபாடு செய்வாங்க அப்படின்னும், தீராத நோயை கூட தீர்த்து வைக்கக்கூடிய வல்லமை கொண்டவர் இந்த சிவன்மலை ஆண்டவர் அப்படின்னு சொல்றாங்க.
விவசாய வளம் பெறவும், நோய் தீரவும் மற்றும் மனதில் நினைக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் நடந்தேறவும் இங்கு வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்கிறாங்க. பல்வேறு இடங்கள்ல இருந்து கூட வந்து இங்கு பூஜை செய்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் முனிவர்கள், சித்தர்கள் இங்கு இன்னமும் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சிவமலையில இன்னைக்கும் கண்ணுக்கு தெரியாம சித்தர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியதா நம்பப்படுது. இங்கு காலையும் மதியமும் பூஜைகள் செய்யப்படுவது ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுதுங்க. அதில் குறிப்பிட்டு பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் மூவரும் காலை, மதியம், மாலை என மூவேளையும் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என எக்காலமும் ஸ்ரீ சிவாசைல பெருமானை வழிபடுவதால் இந்த இவ்விரைவான வழிபாட்டு முறைகள் அனைவருக்குமே பொருத்தும், அனைவருமே வளம் பெறுவதற்காக இங்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கந்தன் பாதம் கனவிலும் காக்கக்கூடிய சிவன்மலை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.